ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கேக்கு பண்ண போகிறோம். அதுக்கு 1 கப் மைதா மாவு, 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூனு, கோகோ பவுடர் ஒரு அரை கப்பு எடுத்து சலிச்சு எடுத்துக்கிட்டோம். அப்புறம் ஒரு கப்பில் சுகர் எடுத்துக்கிட்டோம். அதை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அதையும் இதை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த பேக்கிங் சோடா, அந்த பேக்கிங் பவுடர்லாம் ஒன்றா கலக்கும். அதனால் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு மிக்சர் ஜாரில் 2 முட்டையை எடுத்து அடிச்சுக்கோங்க. முட்டை உங்களுக்கு பிடிக்காதுன்னா தயிர் சேர்த்துக்கலாம். அடுத்தது நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். வேணும்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்துட்டு பால் சேர்த்துக்கிட்டேன், காய்ச்சி ஆற வச்ச பால். இதை எல்லாத்தையும் அடித்து நம்ம கலந்து வச்சுருக்க அந்த மாவோட இந்த ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா இதை மாதிரி விஸ்கு வச்சு, இல்லை உங்கள்கிட்ட பீட்டர் இருந்ததுன்னா அதை வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த கேக் டின்னில் நல்லா நெய்யை தடவிட்டு அதுக்கு மேலே திரும்ப அந்த மைதா மாவை டஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கேக் பேட்டரை அதில் ஊற்றிக்கலாம். நல்லா ஊற்றிட்டு அதை 2-3 தடவை இப்படி டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதில் ஏர் பபிள்ஸ்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி விறகடுப்பில் தான் பண்ண போகிறேன். இதுலேயும் நமக்கு 40 to 45 minutes ஆகும். பொறுமையாக எரிய விடணும். அப்பப்போ நடுவில் எடுத்து செக் பண்ணிக்கலாம். இது மாதிரி வச்சுட்டு பாருங்கள். ஒரு 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்த்தா இப்படி இருக்கும். நடுவில் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா விறகடுப்பு டக்குன்னு அதிகமாக எரியும், டக்குன்னு குறையும். அதனால் நடுவில் நடுவில் கூட நீங்கள் எடுத்து செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ ஃபைனலாக செக் பண்ணிட்டேன், ஒட்டாமல் வந்திருக்கு, நல்லா வெந்துருச்சு கேக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போவே நல்லா ஓரெல்லாம் எடுத்துருக்கு. ஆனால் நம்ம கொஞ்சம் ஒரு சில இடத்துல இருக்கும். அப்போ கத்தியை வச்சு இப்படி நம்ம நல்லா எடுத்துக்க வேண்டியதான். எடுத்துகிட்டு கவுத்துட்டோன்னா அவங்க கேக் இப்போவே எப்படி எடுத்துகிட்டு வருதுன்னு. நான் கவுக்கிறது ரெக்கார்ட் ஆகாமல் போயிடுச்சு. அடுத்தது ஒரு சுடு தண்ணியை வச்சுட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம இப்போ சாக்லேட் கனாஷ் ரெடி பண்ண போகிறோம். சாக்லேட்டை போட்டுட்டோம். அது மேலே வந்துட்டு நம்ம பால் ஊற்றி நம்ம அந்த சாக்லேட் வந்து நல்லா மெல்ட் ஆகி நல்லா இது மாதிரி பார்க்கும்போதே பள பளன்னு வரணும். அது மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம கேக் மேலே ஊற்றுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இது மாதிரி நல்லா கிண்டிகிட்டே இருங்க. எவ்வளோ பால் தேவையோ அந்த சாக்லேட் பார்க்கும்போது நல்லா சில்கியாக வரணும். அது வரையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த கேக் மேலே வெடிப்பாக இருந்ததுல அதை வெட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்மளோட சாக்லேட் கனாஷை மேலே நல்லா தடவிக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும் நம்மளோட கேக்கு. இல்லைன்னா வெறுமனையாக இருக்கிற மாதிரி இருக்கும், ப்ளைன் கேக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி சாக்லேட் கனாஷ் யூஸ் பண்ணும்போது நம்மளோட கேக்குக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட் இருக்கும், சாக்லேட் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், கேக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இல்லை செஞ்சால் நம்ம கேக்கு நல்லா ஃப்ளஃபியாக ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.